இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை அப்படியே பாக்ஸ் போட்டு இங்கே ரிசல்ட் வந்துச்சு. அதனால் நாம் ஸ்ட்ராங் நினச்ச நம்பர் வரவே இல்லை. ஹெவி லாஸ். இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத பாக்ஸ் நம்பர் கொடுத்துட்டான் Mr.Thozha our channel. மூணாம் தேதி நாலு ஏழு இருபத்தி நாலு கேஎன் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது draw number A board ஏழு ரெண்டு, பி போர்டு ஒன்பது ரெண்டு எட்டு, சி போர்டு எட்டு நாலு ஆறு எட்டு நாலு போர்டு ஒன்பது எட்டு ஆறு. முந்நூற்றி எண்பத்தி ஆறு பாக்ஸ். இந்த ட்ரா நம்பர் வச்சு பார்த்தா டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. A B B C A C. Double zero ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது.
நான் எடுத்த கெஸ்ஸிங்கில் ஏபி டபுள் டூ இருக்குது, டபுள் எயிட் இருக்குது. எந்த நம்பர் வரும்னு சொல்ல முடியாது. டபுள்ஸ் வந்தால் நான் எடுத்த நம்பர் வரலாம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பாக்ஸ், ரெண்டு நம்பர் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் ஞாபகம் இருக்கும். All board single board two digit A B C. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு எட்டு இருபத்தி நாலு எட்டு எண்பத்தி நாலு எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எட்டு இருபத்தி நாலு எண்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு. இதெல்லாம் வரக்கூடிய நம்பர் தான், கண்டிப்பாக வரும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைமண்ட்ஸ் நம்பர் இப்போ எந்த கெஸிங் எடுக்கல. நாளைக்கு காலையில் எடுத்தால் கண்டிப்பாக தரேன். L G சேனலில் கெஸிங் நாளைக்கு உண்டு, அப்போ தரேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.